எல்லோருக்கும் வணக்கங்க. செட்டிநாடு பெப்பர் சிக்கன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? நம்மளுக்கு தேவையான சிக்கன் எடுத்துக்கிறோம் இல்லையா? சிக்கனை சுத்தம் செய்து சிறு சிறு துண்டுகளை நறுக்கி வச்சுக்கொள்ளுங்களேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. சுத்தம் செய்து சிக்கன் துண்டுகளை போட்டுருங்க. அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பெரட்டி ஊற வச்சுடுங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் ஊறட்டும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு வாணலியில் வந்து மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா போட்டு வறுத்துக்கோங்க. வறுத்த பொருட்களை வந்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு பொடி செஞ்சுக்கோங்க. ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு 4 டீஸ்பூன் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றினா தாங்க இதுக்கு நல்லாயிருக்கும். ஊற வச்சுருக்கோம். ஊற்றி காஞ்சதும் வந்து என்ன பண்ணணும்னா, சிக்கன் துண்டெல்லாம் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி அதை வந்து மூடி வச்சு வேக வைக்கணுங்க. நல்லா கொஞ்சம் வெந்த அப்புறம் நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வறுத்து அதை வந்து போட்டுட்டு உப்பு காரம்லாம் பார்த்துடணுங்க. அவ்வளோதாங்க. சீக்கிரமாக இது வந்து ரெடி ஆகிடும் இல்லையா? அவ்வளோதான். இதை வந்து என்ன பண்ணணும்னா, இன்னொரு வாணலியில் வந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் மிளகு, பூண்டு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து இதோட கொட்டிடுங்களேன். ரொம்ப சுவையாக இருக்கும். சிறிது நேரம் கழித்து இறக்கி சாப்பிட்டு பாருங்களேன். கொத்தமல்லி தூவிட்டு மிக மிக நன்றாக இருக்குங்க.